ஒத்துழைப்போடு மாண்புமிகு மேயர் அவர்கள் தலைமையின் கீழ் ஏறத்தாழ 1.25 வருடங்களாக 15வது மக்கள் குறைதீர்க்கும் முகாம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஹலோ. ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கும் நாளைக்கும்.
இதுவரை நடத்தப்பட்ட 15 மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் 745 மனுக்கள் பெறப்பட்டு 743 மனுக்கள் முடிவு காணப்பட்டுள்ளது. வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் பொதுமக்கள் மைய அலுவலகத்தை அணுகாத வண்ணம் உங்களுடைய குறைகளை ஆங்காங்கே இருக்கின்ற மண்டல அளவிலேயே தீர்க்கப்படுவதால் பொதுமக்கள்.
மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு மேயர் மற்றும் துணை ஆணையர் மற்றும் அனைத்து அலுவலர்கள், மக்கள் அனைவருக்கும் எனக்கு காலை வணக்கம். எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி மக்களை தேடி அந்த இடத்துல போய் நம்ம குறைகளை தீர்க்கும் போது அவங்கள அணுகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் தான் வரணும்னு இல்லாமல் உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களோட குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த முன்னெடுப்பாக இருக்குது. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி 745 மனுக்களில் 743 தீர்வு கண்டிருக்காங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த முகாம் வந்து எவ்வளோ சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்க மனுக்களையும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சொல்யூஷன் செஞ்சு தருவோம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் துணை ஆணையர், மண்டல தலைவர், நம்ம சி சாரு, சிஎஸ் மேடம், பிளானிங்காக இருக்கட்டும், இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட 15 மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் வணக்கம். ஏற்கனவே வந்து நம்ம வந்து இந்த முகாம் ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்றாலும் அதான் மெயின் ஆஃபீஸ்க்கே அலைஞ்சிக்கிட முடியாது. ஆணையாளர் மற்றும் அது துறை சம்மந்தப்பட்ட அனைவரும் இருந்தாலும் பேர் மாற்றமாக இருக்கட்டும், பெர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், உடனே உடனே வரும். ரோடு என்ன எடுக்கணும், ரோடோட கான்செப்ட் முன்னாடி கவுன்சிலர் கோரிக்கை, நான் நேராக போகிற சந்திக்கிற கோரிக்கை, ஸ்கூல் போகிற சோனு, கோயில் போகிற சோன் ரோடெல்லாம் கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்த மனுவை பொறுத்து நம்ம எல்லாமே கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட 964 ரோட்டில் ஒரு 200 கம்ப்ளீட் பண்ணாலும் இன்னும் ஒன்று ஒன்றா படிப்படியாக வந்துகிட்டு இருக்குது. இப்போ மழைக்குள்ள வேலையை நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். எந்தெந்த இடத்துல ட்ரெயின் பண்ணணும், ஏன்னா கிட்டத்தட்ட 2023இல் நிறைய மழையை பார்த்தாச்சு, 100 வருஷம் இல்லாத மழையை பார்த்தாச்சு. 24இல் அதே அளவு மழை பெஞ்சாலும், சென்டிமீட்டரை சொல்கிறேன், பெஞ்சாலும் ஊருக்குள்ளே தண்ணி வராமல் பாதுகாத்தாச்சு. இந்த வருஷம் அதிலிருந்து எந்தெந்த ஏரியாவில் மோட்ரு யூஸ் பண்ண வேண்டியதோ கிராவிட்டிலையும் போகும், மோட்டர்லையும் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல்வேறு கட்டங்களாக பிரித்து, அதாவது கிட்டத்தட்ட 206 பார்க் சைட்டு, பார்க் சைட்னா பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு 53 அங்கங்கே லைவில் இருந்தாலும் மக்கள், அதாவது இளைஞர்கள் விரும்புகிற மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி அந்தந்த இதெல்லாம் சத்தியவிநாயகபுரம் ஸ்கூலில் அங்கே நடந்துகிட்ருக்கு. சத்தியவிநாயகபுரம் இப்படி பழைய பார்க்கையும் ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கை, கவுன்சிலரோட கோரிக்கை இருக்குது. படிப்படியாக ஒன்று ஒன்றா நிறைவேற்றப்படும். இந்த ஏரியாவில் ஒரு சில இடத்துல கிருஷ்ணராஜபுரம் கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் இல்லாத பகுதி ரோடோ காணோ வந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதி நிறைவேற்றப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். 243 ரெண்டு நடவடிக்கைகள்லாம் உங்களுக்கு தெரியும். குடிநீர் சம்மந்தமாக குடிநீர் இல்லாதவங்களுக்கும் தீர்வு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த ஹவுசிங் போர்டு லேண்ட் டிஸ்ட்ரிபியூட் நடந்துகிட்டு இருக்குது. அது அரசாங்க ஜீவோ இருக்குது. என்ன இருக்குன்னா, நான் தேவைக்கு எடுத்த இடம் யூஸ் பண்ணாட்டா அவங்களுக்கே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஈபி இருக்குது, வீடு கட்டிட்டாங்க, நம்ம தீர்வு போட்டாச்சு, குடிநீர் அபிடவுட் முறையில் கொடுப்போம். இப்படி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உடனே தெரிவித்து ரெடி பண்ணிக்கிறோன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக நீங்கள் கால் சென்டர்லையும் கூப்பிடலாம். இது போக உங்களுடன் முதல்வர் ஸ்கீம்னு கிட்டத்தட்ட நம்ம 3 வார்டு போட்டு கிட்டத்தட்ட 60 வார்டு முடிச்சாச்சு. 40 நம்ம மாநகராட்சிக்கு அலாட் பண்ணது. அந்த போட்டால் நிறைய இருக்கு. அங்கங்கே இப்போ 6 வார்டு 4 வார்டாக நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் நீங்கள் விட்டு போனாலும் 43 துறைகள் இருக்குது. இந்த 43 துறைகள் கொடுத்தாலும் அது செயல்படும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கங்க.
முன்னாடி ஒருத்தர் நில்லுங்கண்ணா, அவங்க வந்துட்டு போகிறாங்க. அந்த தம்பி எங்கள் டேப்பிங்
ஏங்க முனீர் சார்,
கமர்ஷியல் 8000, கமர்ஷியல் 8000.
பெரிய ஹோட்டல் மாதிரி 1000. உங்களுக்கு நல்லா தெரியும், 7000 ரூபா.
முன்னாடி ஒரு
செக் பண்ண
ஏன்னா ஆஃபீஸில் யாரும்
ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு வீடு ஸ்கொயர்
4000 ரூபா மினிமம் சார்.
ஃபீட்
அதில் என்ன கேட்குங்க?
4000 கட்ட சொல்லியிருக்காங்களா? அவங்க கட்ட ஓ கமர்ஷியல்ல இருந்து ரெசிடென்ஷியல். ஓகே, செக்.
கீழே போடல, கமர்ஷியலே போடல.
சரி சரி.
ஏன்னா நான் உங்களுக்கு
இவங்க வந்து ஒரு 50 வருஷமா அந்த ஒரு இடத்துல இருக்கிறாங்க. கிரேஸ் காலனியில், கிரேஸ்புரம் பகுதியில். இவங்களுக்கு முதல்ல பிவிசி லைன்ல தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம புது லைன்ல கொடுத்துக்கிட்டு வரோம். அண்ணா,
சொல்லு, கேட்டுட்டு.
பெட்டிஷன் எவ்வளோ வந்திருக்கான்?
புது லைன்ல கொடுத்துட்டு வரோம்னா இப்போ என்னன்னா, அந்த தெரு ஃபுல்லாவே இருக்கிற வீடுகளுக்கு நம்ம வந்து கார்பரேஷன்ல இருந்து தெரு லைன் தான் கொடுத்துருந்தோம்.
பெட்டிஷன் எவ்வளோ வந்திருக்கு?
இப்போ புது லைன்ல கொடுக்க கொடுக்க இவங்களுடைய அந்த 50 60 குடும்பம் 50 வருஷமா இருக்கிறவங்களுக்கு தண்ணி இப்போ இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இண்டிவிஜுவலா எங்களுக்கு தீர்வு, நாங்கள் ஆதார் கார்டு வச்சிருக்கோம், தீர்வு எங்களுக்கு கிடையாது, வீடுகளை புறமுக்குன்னு இடம் கொடுக்க மாட்டேங்காங்க. மேக்கருக்கு தீர்வு இங்கே கிடையாது.
பணம் கட்ட ரெடியா?
பணம் கட்ட ரெடி, அவ்வளவு பேர் வந்திருக்காங்க, பணம் கட்ட ரெடி.
ஃப்ரீயாக உங்கள் லைனை போட சொல்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளே ரூபாயை அந்த டேப் இன்ஸ்பெக்டர்லாம் முகாம் போட சொல்கிறேன். கிளியராக டாக்குமெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டாக போட்டுக்கலாம்.
என்ன டாக்குமெண்ட்?
உங்கள் ஆதார் கார்டு வேணும்.
அப்டேட் தரோம், அப்டேட் அனுப்பி கொடுக்கணும்.
ஏற்கனவே நாங்கள் பழசை எடுத்திருக்கோம், அபிடவிட் இருக்கும்,
இல்லை, அப்டேட் இருக்கு.
வீட்டை விட்டு இது ரெடி பண்ண.
செக்ரட்டரிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்கணும். அதை கொடுத்து தருவாப்புல.
சரி சரி.
எத்தனை
மாநகராட்சி பணத்தை நீங்கள் கட்டிட்டாலே லைனை போட சொல்கிறேன்.
அதுக்கு என்னன்னா இப்போ ஒரு 3-4 சப்ளைல தண்ணி
இப்போ ஏன்னா இப்போ என்ன
பணம் கட்ட ரெடியா நீங்கள்?
இருந்தீங்கன்னா, ஆமா, பணம் கட்ட எல்லாருமே தயார்ண்ணே.
என்ன ரெடி, நான் பணம் கட்டிடுவேண்ணே.
நீங்கள் இப்போ உங்கள் பேரை எழுதி கொடுத்து ஆதார் டெபாசிட் நம்ம துட்டை வாங்கிடுவோம்.
என்ன இல்லைண்ணே, இப்போ பிளாஸ்டிக் தண்ணி கொடுக்கணும், கருப்பு லைன்ல தண்ணி கொடுக்கணும்,
ஏரியாக்குள்ள இன்னும் வராதவங்க இருக்காங்க.
நான் அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் 50 லைனுன்னு சொல்கிறீங்கள,
பழைய லைன்
ஆ, கூட தான் வரும்.
50 எத்தனையும் வந்துட்டு போட்டோம். இந்த 50 லைனை மாநகராட்சிக்கு இப்போ ஒரு லெட்டர் எழுதுங்க.
சரி
இந்த 50 பேர்த்துக்கும் உடனடியாக அவங்க கேட்குற ரூபாயை அவங்கவுங்க பேரில் ஆதார் டெபாசிட்டில் வச்சிடலாம். நம்ம அப்படி தான் போட்டிருக்கோம். உங்கள் பணம் எங்கிட்ட வந்துடும்.
சரி
நிர்வாகியை நம்ம மாற்றிக்கலாம்.
சரி, நான் இன்னைக்கு போய் ரெடி பண்ணிடுறேன்.
எப்போ கட்டுவீங்க?
2 நாள் டைம் கொடுங்க, 2 நாள்.
ரெண்டு நாள் ரெடி பண்ணிடுறேன். இப்போ அந்த தண்ணியை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அதுக்கு தான்
இல்லை, நான் சொல்கிறது புரியல. இப்போ உங்கள் இடத்துக்கு வர சொல்கிறேன். தண்ணி இல்லைங்களா நம்மளே கொடுக்க முடியாது.
இன்னைக்கே பார்க்க சொல்லிடுவோம்.
நிறைய பேர் பிரச்சனை. நான் சொல்கிறது நீங்கள் பணத்தை கட்டுங்க, தர சொல்லிடுறேங்க.
இன்னைக்கே ஏற்பாடு பண்ணிடுவோம், நாளைக்கே.
அவங்க வந்து வருவாங்க. நீங்க டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வைங்க.
இப்போ நம்ம டேப் இன்ஸ்பெக்டர் யாருப்பா டியூட்டி?
ஆதார் தண்ணி.
யார்? குமார் எங்க?
குமார் இன்னைக்கு இல்லைங்க சார், நம்ம பார்த்துடலாம் சார்.
நீங்கள் போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. ஜெயும் நீங்களும் போட்டுருக்கோம்.